நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க பிரேக் ஆயில் பிரேக் ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் எப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு டேக்ஸ் கரண்ட்ல இருக்குங்க நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது ரீபட்டன் டயருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பெட்டும் வந்து கொடுத்துருவாங்க வண்டி சேரோடாத வண்டி தாங்க ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தான் கிளச் ஆப்ஷனில் சிங்கிள் கிளச் வந்து வருங்க டிஎன் நாற்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி வண்டி ஓடி இருக்கிற மணி நேரம் நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு மணி நேரம் ஓடி வண்டி இருக்கும் இடம் விஜயமங்கலம் டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டாக் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே